Maalai FM, இது உலக தமிழர்களின் குரல்.
பத்தி பேசுறத பத்தி இது. அயோட்டானா என்ன முதல்னு கேட்டீங்கன்னா, இதான் ஒரு பெருந்தமனின்றாங்க. என்னன்னா இங்கதான் இருதயம் இருக்கும். இந்த இருதயத்தை பம்ப் பண்ணக்கூடிய பிளட்டை ஒவ்வொரு உறுப்புகளும் கொண்டு போறது இந்த அயோட்டான்றது தான். சரிங்களா? இருதயம் இங்கதான் இருக்கும். இங்க இருந்து பம்ப் பண்ணக்கூடியது பிளட் இந்த மூளைக்கு போறது இந்த ரத்த குழாய், அதுக்கப்புறம் அப்படியே கீழே இறங்கி கிட்னி, குடல், கடைசியில காலுக்கு, இது எல்லாத்துக்கும் கொண்டு போற ரத்த குழாய் இதுதான். எப்படி ஒரு டேங்க்ல இருந்து வீட்டுக்கோ ஃபேக்டரிக்கோ ஹாஸ்பிட்டலுக்கோ ஒரு பைப் லைன்ல தண்ணி போதோ அதே மாதிரிதான் அந்த ரத்தத்தை கொண்டு போடக்கூடிய மெயின் ரத்த குழாய் தான் இந்த அயோட்டான்றது பேரு. இதுல இருந்தா எல்லா ரத்த குழாயும் வரும். குட்டி குட்டி ரத்த குழாயெல்லாம் இதுல தான் வரும். இந்த அயோட்டான்றது உடல் சுத்தி வரும். இதை பாத்தீங்கன்னா இந்த பகுதி முன்னாடி இருக்கும், இது அப்படியே போய் இது முதுகு தண்டு ஒட்டி கிட்ட போயிட்டு இருக்கும் அது. சரிங்களா? இதுல பல விதமான நோய்கள் வரலாம். ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அயோட்டா நார்மல் சைஸோட கொஞ்சம் வீக்கத்தை உண்டாக்கலாம். வீக்கமாச்சுன்னு சொன்னா அது அன்யூரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லதுன்னா வந்து இது வந்து சின்ன கார்ட்போர்டு எப்படி தண்ணியில நினைச்சா கிளியுதுல, அது மாதிரி இந்த அயோட்டா கிளியலாம். அது கிழிஞ்சா அயோட்டிக் டிசெக்ஷன் சொல்லுவாங்க. அல்லதுன்னா சில சமயத்துல சுருக்கத்தை உண்டாக்கிடலாம். நம்ம எப்படி ஹார்ட் அட்டாக் ரத்த குழாய் சுருக்கமா உண்டாகுதோ அது மாதிரி இதுவும் சுருக்கமா வரலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஆனா இது ட்ரீட் பண்ணல அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த அயோட்டிக் டிசெக்ஷன் ஆபத்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரத்த குழாய் உடஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா உடம்புல இருக்க எல்லா ரத்தமும் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துல வெளியில வந்துடும். ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருந்தாலும் பேஷண்ட்டை காப்பாற்றக்கூடிய நிலைமை டிஃபிகல்ட்டா இருக்கும். ஸோ இதுக்குள்ள சர்ஜரி டிஃபிகல்ட் தான். ஏன்னா ஆப்ரேஷன் எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஒரு ஃபேக்டரிக்கு ரத்தம் போகுது, ஒரு ஃபேக்டரிக்கு தண்ணி போகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபேக்டரியில பைப் லைன் உடஞ்சு போச்சுன்னு சொன்னா அந்த ஃபேக்டரிக்கும் தண்ணி போகணும், ஆனா அந்த பைப் லைனும் ரிப்பேர் பண்ணணும். அது ஒரு 5 நிமிஷத்துக்கு லேட் ஆச்சுன்னு சொன்னா அந்த ஃபேக்டரி செயல் இழந்துரும். அது மாதிரிதான் இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது இந்த ரத்த குழாயை வறுத்து எடுக்கும் போது கீழே உள்ள கிட்னிக்கு ரத்த ஓட்டத்தை கொஞ்ச நேரம் நிப்பாட்டணும். அதுக்கு நாங்க என்ன செய்வோம்னா, அந்த கிட்னியோ அது எல்லாத்தையும் இந்த உறுப்பை வந்து கிட்டத்தட்ட நம்ம நார்மல் டெம்பரேச்சர் 37 இருக்குன்னா அந்த கிட்னியோட டெம்பரேச்சரை 28 26க்கு கொண்டு வந்துட்டு அந்த கிட்னியை காப்பாற்றும் போது அப்படி வச்சுட்டு இந்த அயோட்டாவை மாத்தி செய்வோம் ஆப்ரேஷனை. அதுக்கப்புறம் திருப்பியும் நார்மல் டெம்பரேச்சர் கொண்டு வருவோம். இதுதான். அதனாலதான் இந்த ஆப்ரேஷன் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸான ஆப்ரேஷன். இது இன்னொரு ஆப்ரேஷன். இதுல வந்து இன்னொரு பகுதி எப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டென்ட்டும் வைக்கலாம். இதுல ஸ்டென்ட் வச்சு இந்த அயோட்டாவை செய்யலாம். அந்த ஸ்டென்ட் எப்படி என்னன்றது டாக்டர் முரளி உங்ககிட்ட சொல்லுவாங்க.
இந்த அயோட்டா பாத்தீங்கன்னா கிராஃப்ட் வைப்பாங்க. அந்த கிராஃப்ட் வந்து இப்படி இருக்கும் நார்மலா. இதுதான் சர்ஜரியில பண்ணக்கூடிய அதே கிராஃப்ட்.
இப்போ சர்ஜரி இல்லாம இதுல பாத்தீங்கன்னா கம்பி கம்பியா இருக்கு. இது வந்து ஸ்டென்ட். இந்த ஸ்டென்ட்ல அதே கிராஃப்ட் ஸ்டிச் பண்ணி இந்த ஸ்டென்ட்டை கால் வழியா நம்ம வந்து வச்சிடலாம். இப்ப முன்பகுதியில் இந்த பகுதியில அயோட்டிக் அனியூரிசம் தான் கண்டிப்பா சர்ஜரி தான் பண்ணி ஆகணும். இந்த பகுதியில் டிசெக்ஷனா சர்ஜரி தான் பண்ணி ஆகணும். ஆனா இந்த பகுதி முதுகு பகுதி இல்ல அப்டமன் பகுதியில் இருந்ததுன்னா ஒண்ணு சர்ஜரி பண்ணலாம், இல்லைன்னா இந்த ஸ்டென்ட் வைக்கலாம். அது வந்து நாங்க பேஷண்ட்டை பார்த்து டிசைட் பண்ணுவோம். சில பேருக்கு ஒரு காம்பினேஷன் பண்ணுவோம். சில இடத்துல சர்ஜரி பண்ணிட்டு அதோட கண்டினியூஷனா ஸ்டென்ட்டையும் வைப்போம். ஸோ இந்த மாதிரி ஸ்டென்ட் வந்து இது வந்து நாங்கள் ஸ்டென்ட் கிராஃப்ட்னு சொல்லுவோம். ஏன்னா கிராஃப்ட்டும் ஸ்டென்ட்டும் ஒன்னா இருக்கிறதுனால இது வந்து ஸ்டென்ட் கிராஃப்ட்னு பேரு. இது வந்து இவ்வளோ பெருசா இருக்கு. இது வந்து சுருக்கி ஒரு சின்ன டியூப் வழியா இருக்கும். ஏன்னா கால் ரத்த குழாய் வந்து ஒரு 8 மில்லிமீட்டர்ல 10 மில்லிமீட்டர் தான் இருக்கும். அது வழியா கொண்டு போயிட்டு we have to இந்த ஸ்டென்ட் நம்ம பிளேஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு பேர் ஸ்டென்ட் கிராஃப்ட் ட்ரீட்மெண்ட் பேர். இதோட அட்வான்டேஜ் என்னன்னா மேஜர் ஓப்பன் சர்ஜரி செஸ்ட்ல தேவையில்லை, எல்லாமே கால் வழியா பண்ணிடலாம். அண்ட் அதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சர்ஜரிக்கு ஈக்குவலா இருக்கும். ஆனா சில பேஷண்ட்க்கு சர்ஜரி தான் பண்ணணும், சில பேஷண்ட்க்கு ஸ்டென்ட் தான் வைப்போம். யாருக்கு எது பெட்டர்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு சர்ஜன்ஸும் நாங்கள் இன்டர்வென்ஷன் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் டிசைட் பண்ணுவோம்.
சில பேர் என்ன கேட்டிருந்தீங்க, எப்படி என்ன சிம்டம்ஸ் வரும் என்ன வரும்னு கேட்டுருந்தீங்க. இப்போ இது பாத்தீங்கன்னா இந்த பகுதி இருக்குல்ல, இந்த பகுதி வந்து இந்த நெஞ்சு எலும்புக்கு பின்னாடி இருக்கும். இந்த பகுதி இங்க இருந்து நேரா முதுகு போகும், இது முதுகு தண்டுல இருக்கும். சரிங்களா? இப்ப இந்த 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 பகுதியை சுத்தி தான் வந்து பேச்சோட ரத்த குழாய் இருக்கும், பேச்சோட நரம்புகள் இருக்கும். சரிங்களா? இந்த இடம் வீங்குச்சுன்னு சொன்னா பேஷண்ட்டுக்கு பேச்சு சரியா வராது. அது மாதிரி தடுமாற்றத்துல எவ்வளவு பேர் இஎன்டி கிட்ட போய் இஎன்டி எங்களுக்கு வந்திருக்காங்க. இந்த பகுதி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நுரையீரல் பக்கத்துல இருக்கும். சில பேர் இரும்பல்னால வந்திருக்காங்க, சில பேர் பாத்தீங்கன்னா வந்து ரத்தம் எடுத்து வந்திருக்காங்க, ரத்தம் வாந்தி எடுத்து வந்திருக்காங்க. அது மாதிரி இந்த பகுதியில இருக்குதுன்னு நினைச்சுக்க, பிரச்சனை இங்க இருக்குதுன்னு சொன்னா வயிறு வலியோட வருவாங்க. ஸோ அதனாலதான் சிம்டம்ஸ்ன்னு சொன்னா எல்லாரும் கேட்ட மாதிரி பர்டிகுலரா இது மாதிரி இருந்தா அப்படின்னு சொல்ல முடியாது. எதுல வேணா என்ன மாதிரி சிம்டம்ஸ் வேணா இருக்கலாம். இப்ப இந்த இடத்துல வந்துச்சுன்னு சொன்னா இந்த பக்கத்துல ஹார்ட் இருக்கு, இங்க ஹார்ட்டை சுத்தி ஒரு வேல்வ் இருக்கு, அதுக்கப்புறம் தான் அயோட்டா இருக்கு. இங்க வீக்கம் வந்துச்சுன்னு சொன்னா அந்த வேல்வ்ல லீக் வரும். வேல்வ்ல லீக் வந்து மூச்சு திணறலோட பேஷண்ட் வருவாங்க. ஸோ அதனால அயோட்டா பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட சிம்டம்ஸ் சொன்னாலும் யாருக்கு வேணா வரலாம். ஸோ அதனால தான் அந்த மார்ஃபான்ஸ் உள்ள பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா அவங்கள கரெக்டா ஃபாலோ அப்ல வச்சுக்கணும்.